நாயை பாதுகாக்கிறான் ஐயா, ஸ்டேட் டாக்ஸ பாதுகாக்கிறதுக்கு என்னென்னமோலாம் பேசுறான். ஈவிரக்கம் இல்லாத மனிதர்களை தூக்கி கொண்டு போய் கடல்ல வீசுறான். இதுதான் அந்த நாடு. இந்த கள்ள ஓட்டு போடுறதையும் ஓட்டு திருட்டையும் ஒன்னா பாக்குறாங்க. இல்ல, ரெண்டும் வேற வேற. கள்ள ஓட்டு போடுறது வேற, ஓட்டு திருட்டு வேற. ஒரு தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் சண்டை போடுகிறோம். நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்க, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அது ஓ ஓட்டா இருக்கணும், உன்னோட அதிகாரமா இருக்கணும். அந்த காலத்துல நேர்மை இருந்துருச்சு. இன்னைக்கு திருட்டு பயல்க நாட்டை ஆள்றான். அந்த திருட்டுத்தனத்தோட விளைவுல இன்னைக்கு நேர்மைய குழி தோண்டி புதைச்சிட்டான். நான் ஒரே ஒரு டேட்டா மட்டும் சொல்றேன், நீங்க யாரும் நம்பவே முடியாது. 2014ல நாம் தமிழருக்கு 300 இடங்கள்ல 0 ஓட்டு. இவ்வளவு ஓட்டையும் திருடி இருக்காங்க. நம்மெல்லாம் கிட்டத்தட்ட 2001க்கு முன்னாடில இருந்தே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கவங்க தான் உட்காந்துருக்கோம். அதனால ஒருவேளை நம்ம ஓட்டை திருடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. ஆனா இப்போ இருக்கிற பிள்ளைங்க ஓட்டெல்லாம் ஆட்டையை போட்டுருவான். இந்த பிள்ளைங்களுக்கு எந்த விஷயத்த நம்ம கொண்டு போய் சேர்க்கணுமோ அதுல சேர்க்கறதுல நாம தவறி இருக்கோமான்னு யோசிக்க வேண்டியது. இந்த சினிமாக்காரன் வந்தா ஓடுறான், கண்ட கூத்தாடி வந்தாலும் ஓடுறான். உன்னோட உரிமையை பாதுகாத்து நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு. வரும்போது கூட சொன்னேன், நான் ஒரு கட்சியில இருக்கேன், என் கட்சி என் கொள்கை உயர்ந்தது, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ இந்த நாட்டுல நீ குடிமகனா இருக்கணும்னா உன்னுடைய குடியுரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய ஓட்டை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நீ ஓட்டு போடலன்னா தோழர் சொன்ன மாதிரி ரேஷன் கார்டை கட் பண்ணிடுவான், உங்களை கொண்டு போய் கேம்ப்ல வச்சிருவான். இல்லைன்னா இந்த ரோஹித் மேலா அகதிகளை கொண்டு போய் கடல்ல வீசினா பாருங்க, ஈவிரக்கமற்று போய் ஈவிரக்கமே இல்லாம நாயை பாதுகாக்கிறான் ஐயா. ஸ்டேட் டாக்ஸ பாதுகாக்கிறதுக்கு என்னென்னமோலாம் பேசுறான். ஈவிரக்கம் இல்லாத மனிதர்களை தூக்கி கொண்டு போய் கடல்ல வீசுறான். இதுதான் இந்த நாடு. அதனால இந்த ஓட்டு திருட்டு என்பது, இந்த SIR முறை என்பது நமது ஜனநாயகத்திற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் அல்ல. ஜனநாயகத்தை கொலை செய்கிறார்கள். இது ஒரு கொலை குற்றம்.
பொதுவா திருட்டுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அது உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கக்கூடாது, உங்களுக்கு தெரியாம நடக்கணும். இப்ப பாருங்க, வாக்கு திருட்டு என்பது எலெக்ஷன் கமிஷன் முதல்லலாம் இந்த கள்ள ஓட்டு போடுறதையும் ஓட்டு திருட்டையும் ஒன்னா பாக்குறாங்க. இல்ல, ரெண்டும் வேற வேற. கள்ள ஓட்டு போடுறது வேற, ஓட்டு திருட்டு வேற. அத நாம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்க இன்னும் சிறப்பாக புரிஞ்சுக்கலன்னா பெரிய அழிவுக்கு ஆளாக போறோம். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கனிவளங்கள் எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட், உத்தரகண்ட் போன்ற சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற மாநிலங்களில் இருக்கிறதோ, அதை போல் தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான ரேர் மினரல்ஸ் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழர்கள் உயிர் வாழணும்னு நினைச்சீங்கன்னா, தமிழர்கள் தங்களது அதிகாரத்தை, உரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தோம் என்றால், நமது வாக்கை அடுத்தவர்கள் திருடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்போ நம்ம வாக்கை எப்படி திருடுறோம்? அத தெல்ல தெளிவா டெய்லி யூடியூப்ல எல்லாத்துலயும் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறான். எந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் கிடையாது. இன்னைக்கு நம்மளை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களான ஒன்றிய அரசுல இருக்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தேவை அதிகாரம். அந்த அதிகாரம் யாருக்கு? அவங்களுடைய அதானி, அம்பானி, பார்ப்பன கூட்டத்திற்கு. இன்னைக்கு பார்ப்பனர்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் செய்கிறார்கள். ஏன் நாங்க இந்த மூணு முழக்கத்தை வச்சோம்? இந்த மூணு முழக்கம் என்ன, எதன் அடிப்படையில் வைக்கிறோம்? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தனது விதிகளின்படி இந்தியாவில் ஒரு தேர்தல் ஆணையத்தை உருவாக்குகிறது. அந்த தேர்தல் ஆணையம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தீர்மானித்திருக்கிறது. அந்த தேர்தல் ஆணையம் எந்த விதமான சாதி, சமய, சாதிய, மொழி, பாலியல் பாகுபாடு இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை அளித்து பொதுவான நடுநிலையான தேர்தல் ஆணையமாக அது செயல்பட வேண்டும். அது அப்படி செயல்படலன்றதுதான் நம்மளோட குற்றச்சாட்டு. இதை நாம முதல்ல சொல்லுங்க, இது 2019 தேர்தல்லையே ஓட் ஃபார் Democracy ன்ற அமைப்பும் பல்வேறு அமைப்புகளும் அதை முன் வச்சாங்க. 2024 தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே 7 கட்டமா தேர்தல், 11 கட்டமா தேர்தல் நடக்குது. அசிங்கம்.
இந்திய வரலாற்றுல 1950களுக்கு அப்புறம் 56ல பொது தேர்தல், அந்த பொது 52ல பொது தேர்தல் இருக்கு பாருங்க. அன்னைக்கு எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு கூட இப்படி நடத்தல. இன்னைக்கு இவ்வளோ பேரு, இவ்வளோ வசதி, இவ்வளோ வாய்ப்பு இருக்கும் போதும் ஏன் இந்த 7 கட்டமா நடத்துறதுக்கு இந்த தேர்தல் ஆணையம் செஞ்சிச்சுன்னா ஓட்டு திருட்டை நடத்துவதற்காக. ஓட்டு திருட்ட 100% நடத்துறதுல சிக்கல், இங்க ஜெயிச்சா தகராறு வந்துரும் என்ற மாதிரியான மாநிலங்களான Tamil Nadu, கேரளா, இது தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் கை கழுவி விட்டுட்டு ஓட்டு திருட்ட சிஸ்டமேட்டிக்கா நடத்துறான் கர்நாடகால. நீ வேணா மாநில தேர்தலில் ஜெயிச்சுக்கோ, நான் உன்னை கண்டுக்கல ராஜா, நீ இரு ராஜா, நான் பாத்துக்கிறேன்னு கரெக்டா ஒரு தொகுதியை திருடி போறான். அந்த தொகுதி திருட்டுக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு எதிர்கட்சி தலைவர், இங்க பாருங்க, இந்தியாவுல எப்படி பிரதமரோ அதுக்கு ஈக்குவலான அதிகாரத்தை படைத்த ஒரு நபர் எதிர்கட்சி தலைவர். அந்த எதிர்கட்சி தலைவர் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்கிறாரு. அவரும் ஒரு ஆள் தான் தேர்தல் ஆணையத்தை அப்பாயின்மெண்ட் பண்றதில்ல. அந்த எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு, ஏன்பா இந்த தொகுதி ஓட்டு ஸ்லிப் எல்லாம் கொடுப்பா, அதை டிஜிட்டல்ல கொடுன்னா டிஜிட்டல்ல கொடுக்க முடியாதுங்கிறான் இவன். டிஜிட்டல் இந்தியா மோடி, எதை எடுத்தாலும் திருடுறதை டிஜிட்டல் இந்தியாவில தான் திருடுறான். நீங்க ஜிபே பண்ணணும்னா எல்லாம் பண்ணணும்னா ஒரே நாள்ல அடிச்ச நோட்டை செல்லாதுன்னா யாருக்காக? அப்போ இந்த திருட்டு மோடி கூட்டம் என்ன செஞ்சாங்க, கொடுக்க முடியாதுன்னு ஒரு பேப்பர்ல கொடுக்குறான். அந்த பேப்பரை நீங்க ஸ்கேன் பண்ண முடியாது. எவ்வளவு திருட்டுத்தனம் பாருங்க. அந்த பேப்பரை ஸ்கேனர்ல வச்சீங்கன்னா ஸ்கேனர் எடுக்காது. அப்படி ஒரு பேப்பர்ல இது பண்ணி இமேஜஸ போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறான். இதுதான் தேர்தல் ஆணையத்தோட வேலை, யோகிதை. இவங்க ஆக்சுவலா தேர்தல் முறையை பத்தி பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸை 45 நாள்ல தெரியப்படுத்தணும். இந்த தொகுதியில தேர்தல் தப்பா நடந்திருக்கு, இந்த விஷயங்களை அப்ஜெக்ஷன்ஸ் தெரியப்படுத்தணும். அதை தெரியப்படுத்த முடியாம 6 மாசம் உட்கார்ந்து வேலை செய்யறாங்க. 6 மாசம் வேலை செஞ்சு அதை கண்டுபிடிச்சு எந்தெந்த 0 ஓட்டு எத்தனை பேரு, 0ன்னு நம்பர், வீட்டுக்கு நம்பர் 0, அப்பாவுக்கு பேரு எக்ஸ், உன் பேரு ABCD Z. என்னடா திருட்டுல நவீன திருட்டை இந்த பார்ப்பன பணியா கூட்டம் மாதிரி திருடவே முடியாது. ஏன்னா இங்க பாருங்க, இந்த தஞ்சை மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நிலங்களை திருடி பார்ப்பன கூட்டம் ஈஸியா அனுபவிச்சிச்சு. அதே மாதிரி இந்திய அதிகாரத்தையும் அனுபவிச்சது. அதனாலதான் இன்னைக்கு இந்த திருட்டின் நாயகர்களாக இருக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு திருட்டின் உருவமாக மாறி போய்விட்ட இந்த தேர்தல் ஆணையத்தை பதவியிலிருந்து எடுக்கணும்னு சொல்றோம். அதுதான் அந்த முதல் எங்களோட கோரிக்கை. தேர்தல் ஆணையம் நடுநிலைமையாக அரசியல் சட்டப்படி நடைபெறவில்லை. ஆகையால் இந்த தேர்தல் ஆணையம் பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றது. ஆகவே இதை நீக்கப்பட வேண்டும். அடுத்தது என்ன சொல்றோம்? இந்த மோடி எதன் வழியாக திருட்டு ஓட்டை பெற்று ஆட்சிக்கு வந்த மோடியை ஆட்சியை விட்டு வெளியேற்றணும்னு சொல்றோம். அப்போ இந்த திருட்டு ஓட்டு 79 தொகுதியில ஓட்டை திருடி ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக ஆக்கியிருக்கிறது ஓட் ஃபார் Democracy என்ற அமைப்பு. அது ஒரு பெரிய புத்தகமே போட்டிருக்காங்க. நீங்க வேணும்னா போய் அந்த நெட்ல டவுன்லோட் பண்ணீங்கன்னா 248 பக்கத்துல எப்படி மகாராஷ்டிரால எவ்வளவு தெள்ள தெளிவா ஒரு பாராளுமன்ற தேர்தல்ல ஜெயிச்ச கட்சிகள் எப்படி சட்டமன்ற தேர்தலில் தோற்றார்கள். ஏங்க, திருடனுக்கு எப்படி திருடணும்னு தெரியும். சில திருடனை பாத்தீங்கன்னா, நாங்க வக்கீலா இருக்கோம், சில திருடனை பாத்தீங்கன்னா ஒரு குண்டூசியை வச்சு பூட்டை திறந்துருவான். சில திருடன் எவன் கையெழுத்த வேணாலும் போடுவான். சில திருடன் எப்படி நீங்க சேப்பை இறுக்கி பிடிச்சிருந்தாலும் திருடிடுவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திருடர்கள் இந்த BJP யும் RSS. அதை திட்டமிட்டு திருடி இருக்கிறார்கள். ஆகவே மோடியும் BJP யும் பதவி விலக வேண்டும். இவங்க பதவி விலகிட்டு ஒரு உச்ச நீதிமன்ற தலைமையின் கீழ் ஒரு முறையான ஒரு ஜனநாயகமான அமைப்பாக ஒரு தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கப்பட்டு இந்தியாவில் தேர்தல் நடத்தப்படணும். தோழர் காளியப்பன்லாம் ரொம்ப காலம், நான் உட்பட ரொம்ப காலம் தேர்தல் பாதை திருடர் பாதை, ஓட்டே போடாதீங்களான்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்களாம் கஷ்டப்பட்டு எல்லாரும் எப்பாப்பா உன் ஓட்டெல்லாம் திருடுறான்ப்பா பார்த்து பிடிச்சிக்கோங்கப்பான்னு சொல்ற நிலைமைக்கு நாங்களே ஆளாயிட்டோம். இப்போ என்னன்னா, திருப்பியும் சொல்றேன், ஒரு தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் சண்டை போடுகிறோம். நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கோ, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அது ஓட்டா இருக்கணும், உன்னோட அதிகாரமா இருக்கணும். நீ இப்போ ஒரு ஓட்டு ஒரு அதிகாரம் ஒரு வேல்யூ.
அந்த விஷயமாக அது இருக்கணும். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு அன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்துல அதை கொண்டு வராங்க. பாபா சாஹிப் அம்பேத்கரும் நீங்க நேருகிட்டையும் அம்பேத்கர்கிட்ட கேட்கிறாங்க இந்த தேர்தல் நடந்தது பத்தி. இது மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு ஜனநாயகம் மலர்ந்ததுக்கு எதுவுமே எடுத்துக்காட்டு இல்லைங்கிறாங்க. ஏண்டான்னா எழுத படிக்க தெரியாத மக்கள். அன்னைக்கு கலர் போட்டீங்க, இன்னைக்கு போய் சின்னம் கொடுத்துறீங்க. அன்னைக்கு பேர் படிக்க தெரியாது, என்ன சின்னன்னு கூட ஒழுங்கா தெரியாது. 3 கலர்ல 4 கலர்ல பெட்டி வச்சிருப்பான், மஞ்சள் பொட்டி, சிவப்பு பொட்டி, பச்சை பொட்டின்னு. அந்த பொட்டியில தான் ஓட்டு போட்டான். அந்த காலத்துல நேர்மை இருந்துருச்சு. இன்னைக்கு திருட்டு பயலுக நாட்டை ஆள்றான். அந்த திருட்டு தனத்தோட விளைவுல இன்னைக்கு நேர்மைய குழி தோண்டி போச்சுட்டான். இன்னைக்கு பாசிசத்தினுடைய முழு வடிவமாக மோடி வந்து உட்கார்ந்துருக்கான். அதனாலதான் இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல 130வது பிரிவை உருவாக்கி எப்படி ஹிட்லர் தான் சாவு வரைக்கும் ஆட்சியில் இருப்பதற்காக திருத்தத்தை கொண்டு வந்தானோ அதை போலவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார் இந்த மோடி. ஒரு எச்சரிக்கை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கு எச்சரிக்கை, தமிழக வாக்காளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த ஊர்ல BJP யால ஒன்றும் செய்ய முடியாது. தயவு செய்து பகல் கனவு காணாதீங்க. இங்க சாதி சங்கம் வச்சிருக்கான், இங்க கிறுக்குத்தனமா 4 பேர் அவன் கொடுக்குற எச்சிக்கலை சாராயத்துக்காக பின்னாடி ஓடுறான், எல்லா கூத்தும் நடக்குது. நான் ஒரே ஒரு டேட்டா மட்டும் சொல்றேன், நீங்க யாரும் நம்பவே முடியாது. 2014 BJP யோட ஓட்டு பர்சன்டேஜ் 1% கூட இல்லை. நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கலாம். 2019 தேர்தல் அப்ப BJP அதிமுகவோட கூட்டு சேர்ந்து நின்று 3.58% தான் ஓட்டு வாங்கியிருக்கான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. BJP அப்போ ஒரு எம்பியை உருவாக்குறான், அதிமுகவோட சேர்ந்து நின்னதுல 3.8% தான் ஓட்டு வாங்குறான். 2022 BJP தனியா உள்துறை இன்னைக்கு கிராமப்புற பஞ்சாயத்துகள் தேர்தலில் தனியா நிக்கிறான், நாம் தமிழர் தனியா நிக்கிறான், எல்லா கட்சிகளும் தனியா நிக்குது, அதிமுக தனியா நிக்குது, காங்கிரஸ் தனியா. இந்த விஷயங்கள்ல கூத்து பாருங்க, 0 ஓட்டு வருது. வேட்பாளர் கூட அவருக்கு ஓட்டு போடலையா? இப்படி காங்கிரஸ் உட்பட அதிமுக உட்பட பலருக்கு 0 ஓட்டு வருது. இது நம்மால மீம்ஸ் போடுறதுலதான் ஆசையா இருக்கிறான். நாம் தமிழருக்கு 300 இடங்கள்ல 0 ஓட்டு. இவ்வளவு ஓட்டையும் திருடி இருக்காங்க. இவ்வளவு ஓட்டை திருடி அவனோட ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா? 11ல இருந்து 18% காட்டுறான். அப்போ நீங்க இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறது?
அப்ப இவ்வளவு கிளியர் கட்டா தமிழ்நாட்டுல ஒரு உளவியலை உருவாக்குறான். ஏங்க, ஊர்ல 4 பேர் கூட இருக்க மாட்டான் BJP ல. ஆனா இந்த ஏரியா முழுக்க கொடி கட்டுறான். காசு, கார்பரேட்டோட காசு, எந்த கூட்டத்துக்கும் ஆள் ஏத்துறான். அப்ப இந்த உளவியலை உருவாக்கி 2024ல அவன் சொல்ற கணக்குப்படி 11% வாக்கு நான் வச்சிருக்கிறேன்னு சொல்றான். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த சமூகத்துக்கு உண்மையாகவே 11% வாக்கு அவனுக்கு இருக்க முடியுமா? இதே தொகுதியில நின்ன ஒரு கொலகாரன் வந்து எம்பி தேர்தலில் நிக்கிறான். சிபிஐ தோழர்களை நாகப்பட்டினம் மாவட்டத்துல திருத்துறைப்பூண்டியில படுகொலை செய்தவன் இந்த தொகுதியின் BJP வேட்பாளர். எங்க எங்க போச்சு கம்யூனிஸ்ட் கட்சி? நம்ம எல்லாம் பேசுறோம், சீனிவாச ராவ்ல இருந்து எல்லாரும் கட்டி அமைச்ச பெரிய மாபெரும் இயக்கம். ஆனா இங்க வந்து அவன் நிக்கிறான். அவன் வந்து இங்க ஓட்டு வாங்க முடியுது, எல்லா ஓட்டு திருட்டு. இதெல்லாம் கணக்கு எடுத்து வச்சிருக்கோம், இதெல்லாம் கொண்டு வருவோம். இப்பதான் குஜராத்ல ஒரு குண்டை வீசி இருக்கிறாங்க. ஒரு அமைச்சரோட தொகுதியில ஏறக்குறைய 50,000த்துல இருந்து 1 லட்சம் ஓட்டு திருடி ஓட்டு போட்டு BJP ஜெயிச்சிருக்குன்னு. என்டையர் குஜராத்லயும் 65ல இருந்து 70 லட்சம் ஓட்டை திருடி இருக்காங்க BJP ன்னு. இப்ப தமிழ்நாட்டுல இன்னைக்கு நயினார் நாகேந்திரன்ல இருந்து இன்னைக்கு பல்வேறு ஆட்கள் எம்எல்ஏ தேர்தலில் ஜெயிச்சதுல இருந்து ஆய்வு செய்கிறோம், ஆய்வு செய்வோம். நிச்சயமா நாம் தமிழர்கள் விழித்தெழணும். இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய சாபக்கேடு. நாம உளவியலை அவன் கட்டமைக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க ஒரு உளவியலை கட்டமைக்கிறான். அந்த உளவியல் வழியாக BJP வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனா அதிமுக நீ ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்றான். இப்ப என்ன சண்டைங்கிறீங்க அவனுக்கு அதிமுகவுக்கும்? ஈக்குவல் சீட்டு கேட்கிறான், 111 தொகுதி எனக்கு கொடுன்னு. அதுக்குதான் அவன் வந்து செங்கோட்டையனை விட்டு கலாட்டா பண்றான். இவன் என்னன்னா BJP இல்லைன்னா அதிமுகவே அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்றான். எல்லாம் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த இவங்கெல்லாம் என்னத்துக்கு? அப்ப தமிழ்நாட்டை, தமிழகத்தை, தமிழர்களை கபலீகரம் செய்யக்கூடிய BJP RSS திட்டத்தை முறியடிப்பது இந்த தமிழர்களுக்கு அவசியம். ஏன் அவசியம்? ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம் என்கின்ற வகையில் BJPயும் RSSும் கட்டமைக்கின்ற இந்த கட்டமைப்புக்கு எதிராக நாம் ஒரு நபருக்கான ஒரு வாக்கு ஒரு அதிகாரம் என்கின்ற அடிப்படையில் மக்களை திரட்டி BJP RSS கும்பலை முறியடிக்க எல்லா மக்களையும் திரட்டுவோம் என கூறிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்கள் மத்தியிலும் நாம் பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு கல்லூரிகளிலும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.